Hello friends, Kerala lottery 22/9/2025 vaanavile new guessing புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். 22ஆம் தேதி ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா 775 அடிச்சிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம வந்து சி போர்டில் 7 கொடுத்துருக்கோம், ஏ போர்டில் 5 கொடுத்துருக்கோம். அதாவது 5 பார்த்தீங்கன்னா நம்ம ஏ போர்டில் கொடுத்த 5 பார்த்தீங்கன்னா சி போர்டுக்கும், சி போர்டில் கொடுத்த 7 பார்த்தீங்கன்னா ஏபிலையும் வந்து அடிச்சிட்டாங்க. அதாவது வந்து ஆட்டமே வந்து பேட்டர்ன் மாற்றிட்டாங்க நண்பா, வேற ஒன்றும் இல்லை. ஆனால் நம்ம கொடுத்த கெஸ்ஸிங் எல்லாமே, நம்ம கொடுத்த நம்பர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வருது. ஆனாலும் வந்து பேட்டர்னை மாற்றிட்டாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி எதுவுமே செட் ஆகலை. ஆல் போர்டை பொறுத்தவரை நமக்கு இன்றைக்கி ஒரு 5 பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வெற்றி. வெற்றி வாங்கின அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் நண்பா. ஓகே, நம்ம நாளைத்தோட கெஸ்ஸிங்கை பார்ப்போம் நண்பா. கூடிய சீக்கிரம் பாருங்கள். நாளைக்குன்னு சொல்ல முடியாது, இல்லை 2 நாள் நாளைக்கு இல்லை மற்ற நாளைக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு முழு வெற்றியை கண்டிப்பாக கொடுப்போம். நம்ம சேனலை மட்டும் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம போடுற வீடியோ எல்லாமே வந்து நம்ம என்னென்ன கெஸ்ஸிங் கொடுக்குறோம் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து தெரிய வரும். ஓகே நண்பா, நாளைத்தோட கெஸ்ஸிங்கை பார்ப்போம். Kerala lottery 23/9/2025 vaanavile new guessing புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. கேஎல்டி புக்கிங் பண்ணுறவங்க 73 58 82 97 12 உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போய் ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், அவங்க சேட் அனுப்பிச்சி விடுவாங்க. சேட்டில் ரேட் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கேமை புக் பண்ணிக்கலாம். நேர்மையான பர்சன் தான், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பயப்படாமல் நீங்கள் வந்து கேமை உங்ககிட்ட நீங்கள் ப்ளே பண்ணலாம். அதாவது வின்னிங் ஆகி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 மணி நேரம் இல்லை 20 நிமிஷம் எவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக இருந்தாலும் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கே மாற்றி விட்ருவாங்க. அதனால் நீங்கள் வந்து தைரியமாக இவங்ககிட்ட கேமை ப்ளே பண்ணலாம். ஏ போர்டை பொறுத்தவரை 6 8 9 இல்லாமல் நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டமே இருக்காது. ஏ போர்டில் இந்த 3 நம்பரில் ஏதாச்சும் ஒன்று பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக வரும் நண்பா. பி போர்டை பொறுத்தவரை 5 6 7. சி போர்டை பொறுத்தவரை 0 1 3. நண்பா ஏபி பொறுத்தவரை 87 95 69 84 எடுத்திருக்கோம். பிசி பொறுத்தவரை 51 67 61 93 எடுத்திருக்கோம். ஏசி பொறுத்தவரை 94 80 83 02 எடுத்திருக்கோம். ஆல் போர்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 7 6 9 3 1 எடுத்திருக்கோம். 1 பார்த்தீங்கன்னா நாளைக்கு 1 இல்லாமல் நாளைக்கு ஆட்டமே இருக்காது நண்பா. உங்கள் போர்டு கெஸ்ஸிங்கில் இருக்கிற நம்பர் மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா போதும். அது வந்து அளவாக ப்ளே பண்ணிக்கோங்க, அதிகமாக ப்ளே பண்ணி காசு வேஸ்ட் பண்ணாதீங்க நண்பா. 3D பொறுத்தவரை 973 853 696 278 754 921. ஓகே நண்பா, நாளைக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு வெற்றியோடு பார்த்தீங்கன்னா நம்ம சந்திப்போம். மறக்காமல் நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம் நண்பா.